ஆசிரியர் தலையங்கத்துடன் இணைவோம்.
ம். காலையில இருந்து சிரிச்சு சிரிச்சு இல்ல நாங்கள் ஒவ்வொரு நாளும் சிரிக்கிறதே வேலையா போயிட்டு.
இன்றைக்கு இன்றைக்கு யாரோ அமைதியின் உண்மை சொரூபம் மனதிலிருந்து வெளிப்படும் போது அன்பின் உணர்வும் தானே வெளிப்படும்.
ம். ம். அடிக்கடி சொல்ற விஷயம் ஆசிரியர்.
ம். பராமரிப்பு தொடர்பில் கவனம் செலுத்துங்கள்.
ம்.
தலையங்கம் இன்றைக்கு சரியோ? பராமரிப்பு என்பது மிகவும் முக்கியமானதோர் விடயம். எனினும் பராமரிப்பு என்பது பற்றிய எமது மனநிலை ஆரோக்கியமானதாக இல்லை என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டும். என்ன பராமரிப்பு பார்ப்போம்.
பார்ப்போம்.
இதற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் எங்களின் கல்வி முறைமையும் ஒரு காரணம் என்பதை இங்கு குறி குறித்தான் ஆக வேண்டும்.
ம்.
அதாவது வெளிநாடுகளில் கல்வி என்பது மனித வாழ்வியலின் மேன்மையை உயர்த்துவதை நோக்காக கொண்டது.
ம்.
அதில் முக்கியமான விடயம் பொது சொத்துக்களை பாதுகாப்பதும் பராமரிப்பதும் ஆகும். ம் ம் பொது சொத்துக்கள் என்ன எங்க போகுது பார்த்து எடுக்க போகுது பார்.
ம்.
உண்மை சொத்துக்களை பாதுகாக்கின்ற எண்ணக்கருவை சிறு பராயத்திலிருந்து ஏற்படுத்த வேண்டும். அது அது வளர்ப்பிலே இருக்கு, பெற்றாற்ற இதெல்லாம் இருக்குது அது என்ன.
சின் சிறு வயதிலிருந்து அத பார்க்கணும்.
ம் ஓ அதிலும் குறிப்பாக பொது சொத்துக்களை பொதுமக்களின் நன்மை கருதி உருவாக்கப்பட்டவை என்பதை சிறு பராயத்திலிருந்து உணர்த்தும் போது அது மனித மனங்களில் ஆழ்ந்து பதிந்து கொள்ளும், ஆழ பதிந்து கொள்ளும்.
ம். ம்.
அதுதான் இப்போ அதான் அந்த ஒவ்வொரு விஷயங்களும் சின்ன பிள்ளையிலேருந்து சொல்லி கொடுத்து வளர்த்தா சரியா இருக்கும். எங்களுடைய அப்பா எங்களுடைய ஐயா சொல்லுவார், எங்களுக்கு சொல்லி வளர்ப்ப இந்த ரோட்டு வழியை நீ போய்க்க தம்பி, ரோட்ல ஒன்று கிடந்தால் அதை விலத்தி கொண்டு போகக்கூடாது. இப்போ ரோட்டுல ஓரியல் வந்திருக்கும், கிராம பக்கம் அப்படித்தான் நடக்கும்.
ம்.
ரோட்டில் போக தடிகள் கிடக்கும், முள்ளு கிடக்கும், ஆணியை நீ கண்டா அதை எடுத்து போட்டுட்டு போகணும். இப்படி சொல்லி தந்து விடா.
ம்.
அப்போ எங்களுக்கு அதை கண்ட உடனே ஐயா நினைவு வரும் டக்குண்டு அதை எடுத்து போடணும்.
ம்.
அப்போ கடையில் தான் தாண்டி போக மனம் பெறாது. அந்த யார் வளர்த்து அப்படி யார் வளர்க்கணும்? பெற்றார். அப்படி பெற்றார்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். இப்போ கதைக்க நேரம் இல்லை தானே பிள்ளைகளோட, அப்படி வளர்க்கணும்.
ம். ம்.
சரியா? ம் அவ்வாறான மனநிலை ஏற்பட்டு விட்டால் பொது சொத்துக்களை பாதுகாப்பதற்கு அது போதுமானது. எனினும் துரதிருஷ்டவசமாக எங்கள் கல்வி முறையானது மன அழுத்தத்தை ஏற்படுத்துவதாக இருக்கின்றதை அன்றி மனித விழுமியங்களை வளர்ப்பதாக இல்லை என்பதை இங்கு கவனிக்கப்பட வேண்டும்.
ம்.
மன அழுத்தத்தை கொடுக்குது கல்வி நிலை பார்த்தீங்களோ?
அப்படித்தான். ம்.
இதனை உறுதிப்படுத்துவதற்கு பலவற்றை சான்றுபடுத்த முடியும். உதாரணத்துக்கு பொதுமக்களின் பாவனை குறித்தான வீதிகள் மற்றும் அரச கட்டடங்கள் பராமரிப்பு தொடர்பில் நாம் நுணுகி பார்ப்போமாக இருந்தால் எங்கள் அரச சொத்துக்களில் கணிசமானவை பராமரிப்பின்றி சேதமடைவதை கண்டுணர முடிகிறது.
ம்.
உண்மை என்ன? ஆம், எத்தனை கோடி ரூபாய்களில் அரச கட்டடங்களை அமைத்தாலும் அதனை செம்மையாக பராமரிப்பதில் சம்பந்தப்பட்ட திணைக்கள தலைவர்கள் கவனம் செலுத்துவதில் தான் எல்லாம் தங்கியுள்ளது. ஆனால் எங்கள் அரச திணைக்களங்களை பார்த்தால் அங்கு பராமரிப்பு என்பது பூச்சியமாகவே உள்ளது. அதிலும் குறிப்பாக கட்டடத்தில் பொருத்தப்பட்ட மின் விசிறிகள், கட்டடத்தின் மேற்பகுதியில் மற்றும் நீர் விநியோகத்தில் உள்ள குழாய்கள், கழிப்பறை கழிப்பறைகள் போன்றவற்றை பார்க்கும்போது அவை எவ்வித பராமரிப்புமின்றி முற்று முழுதாக பாதிப்படைந்திருப்பதை காண முடியும்.
இதற்கு மேலாக அலுவலகங்களின் சுற்றுப்புற சூழலை பார்ப்போமாக இருந்தால் குறித்த திணைக்கள தலைவர் தமது அலுவலகத்தை தவிர அந்த கட்டடத்தின் ஏனைய இடங்களை சுற்றி பார்க்கவில்லை என்பது தெரிய வரும்.
போகிறது வேலையில் இருக்கிறது வாரது.
பாரு, இதுபோன்றுதான் வீதிகளின் நிலைப்பாடும். எனவே பொது சொத்துக்களை பராமரிப்பது தொடர்பில் அதிகூடிய கவனம் எடுக்க வேண்டியது மிக அவசியமாகும். அப்போ ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் இதோட கவனிச்ச ஒரு பிரச்சனை. திணைக்கள தலைவர்களை தான் சொல்லியிருக்கிறேன். அரச
நான் அன்று ஒரு ஜப்னா டிஎஸ்எஸ் போனான், என்ன வடிவா வச்சிருக்கிறாங்களே என்ன என்ன இப்போ அங்கே மாவட்ட செயலகம் ஓரளவுக்கு என்ன வடிவாக வந்து கொண்டிருக்கு முன்பக்கம் சுற்றுப்புற சூழல்.
அது இன்னும் சூப்பராக இருக்கு. பத்து முன்னுக்கு மாவட்ட அந்த மாதிரி வந்து ஒன்று வாலிபா வந்து அழகா அழகுபடுத்தி சுற்றுப்புற சூழல் அழகா இருக்கு, ஃபுல்லாக வடிவா இருக்கு.
ஆனால் ஜப்னா டிஎஸ் ஆஃபீஸ் ஃபுல்லாக வடிவாக இருக்கு.
ம் ஒரு டூரிஸ்ட் தலம் மாதிரி இருக்கிறாங்க.
அதில் குறைன்னு சொல்கிறதுக்கு ஓ ரெண்டரை இல்லை.
என்ன ஓ
இப்போ இப்பயும் ஏதோ எல்லாம் புதுசாக எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறாங்க.
செய்து
அங்கே நல்லா ப்ரொடக்டிவிட்டி செய்ய செய்கிற ஆக்கள் நல்லா இருக்கு.
ப்ரொடக்டிவிட்டி ப்ரொடக்டிவிட்டி செயல்பாடுகள் நல்லா இருக்குது. அது பரவாயில்லை. உண்மைக்கு யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு யாழ் மாவட்ட செயலகம், யாழ்ப்பாண பிரதேச செயலகம் ரெண்டும் முக்கியம் தானே.
ம்
அப்போ ரெண்டும் நல்லா இருந்தால் தானே மற்றதோடு நல்லா இருக்குன்னு யோசிக்கலாம்.
ம்
என்ன அப்போ ரெண்டும் ஒன்று கொண்டு போட்டி போட்டு மாதிரி அழகா இருக்கு இல்லையே?
ம்
அதுக்கு நாங்கள் நல்ல வாழ்த்துக்களை தான் தெரிவித்துக் கொள்ளணும். ஒவ்வொரு திணைக்களங்களும் ஒவ்வொரு சில சில திணைக்களங்கள் வடிவ வச்சிருக்கலாம்.
ம்
இல்லை இல்லைண்டு இல்லை, சில ஒன்று ஒன்று சில சில பேர் உண்மையாக கவனிக்கிறது, சில திணைக்களங்கள் நல்லா வச்சிருக்கணும். அப்போ ஒவ்வொரு வச்சிருந்தா அந்த மனசுக்கு அந்த திணைக்களத்துக்கு போய்க்கே ஒரு மன மகிழ்வு கொண்டு வரணும் மக்களுக்கு.
ஓ அப்படி தான் வரணும் என்ன.
என்ன பூ உள்ளடக்க ஒரு மன மகிழ்ச்சி ஒன்று மனதில் உருவாகி உள்ளடணும். என்ன சரி, அப்போ இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன நன்றி, வணக்கம்.
வணக்கம்.